மறுரூப மலையிலிருந்து இயேசு கிறிஸ்து பேதுரு, யாக்கோபு, யோவானோடு கூட இறங்கி வந்தார். மலையின் அடிவாரத்தில் சீஷர்களிடத்தில் வந்தபோது அவர்களை சுற்றி திரளான ஜனங்கள் நிற்கிறதையும் வேத பாரகர் சீஷர்களோடு தர்க்கம் செய்கிறதையும் இயேசு கண்டார். ஜனங்கள் இயேசுவை கண்டவுடனே அவரிடத்தில் வந்து அவருக்கு வந்தனம் செய்தார்கள். இயேசு வேத பாரகரை நோக்கி, நீங்கள் இவர்களிடத்தில் என்னத்தை குறித்து தர்க்கம் பண்ணுகிறீர்கள் என்று கேட்டார். அப்பொழுது ஜனக்கூட்டத்தில் ஒருவன் இயேசுவை நோக்கி, போதகரே, ஊமையான ஒரு ஆவி பிடித்த என் மகனை உம்மிடத்தில் கொண்டு வந்தேன். அது அவனை எங்கே பிடித்தாலும் அங்கே அவனை அலைக்கழிக்கிறது. அப்பொழுது அவன் நுரை தள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போகிறான். அதை துரத்திவிட உம்முடைய சீஷர்களிடத்தில் கேட்டேன், அவர்களால் கூடாமற் போயிற்று என்றான். இயேசு அவனை நோக்கி, இது இவனுக்கு உண்டாகி எவ்வளவு காலமாயிற்று என்றார். அதற்கு அவன், சிறுவயது முதற்கொண்டே உண்டாயிருக்கிறது. இவனை கொல்லும்படிக்கு அது அநேக தரம் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று. நீர் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றார். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடு சத்தமிட்டு சொன்னான். அப்பொழுது இயேசு அந்த அசுத்த ஆவியை நோக்கி, ஊமையும் செவிடுமான ஆவியே, இவனை விட்டு புறப்பட்டு போ, இனி இவனுக்குள் போகாதே என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அதை அதட்டினார். அப்பொழுது அது சத்தமிட்டு அவனை மிகவும் அலைக்கழித்து புறப்பட்டு போயிற்று. அவன் செத்துப்போனான் என்று அநேகர் சொல்லத்தக்கதாக செத்தவன் போல் கிடந்தான். இயேசு அவன் கையை பிடித்து அவனை தூக்கினார். உடனே அவன் எழுந்திருந்தான். அப்பொழுது சீஷர்கள் இயேசுவினிடத்தில் தனித்து வந்து, அதை துரத்திவிட எங்களால் ஏன் கூடாமற் போயிற்று என்று கேட்டார்கள். அதற்கு இயேசு, உங்கள் அவ்விசுவாசத்தினாலே தான். கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்குள் இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அப்புறம் போம், உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். பிரியமானவர்களே, இந்த சம்பவத்திலிருந்து சிந்தனைக்குரிய காரியம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்துவின் சீஷர்களிடத்தில் இருந்த அவ்விசுவாசம், அதாவது இயேசுவே மேசியா, தேவனுடைய குமாரன் என்கிற விசுவாசம் இல்லாதபடியினால் பிசாசை துரத்த அவர்களால் கூடாமற் போயிற்று. எனவே வேத பாரகரும் அவர்களிடத்தில் இயேசு மேசியா இல்லை என்று வாக்குவாதம் பண்ணினார்கள். எனவே பிள்ளையின் தகப்பனுக்கும் சந்தேகம் வந்துவிட்டது. எனவேதான் அவன் இயேசுவை கண்டவுடன் முதலாவது, போதகரே, உம்மால் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் என்று கேட்டான். இயேசு அவனிடம், நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும் என்று சொன்னார். உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, அதாவது இயேசுவை மேசியா என்று விசுவாசிக்கிறேன் என்று சத்தமிட்டு அறிக்கை செய்தான். முதலாவது போதகர் என்று சொன்னவன் பின்பு இயேசுவை ஆண்டவர் என்று அறிக்கை செய்தான். அன்புக்குரியவர்களே, இன்று நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டது? இயேசுவை நாம் எப்படி அறிந்து வைத்திருக்கிறோம்? நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று இயேசு சொன்ன வார்த்தையின்படி நாம் சத்தியத்தை அறிந்து கொள்வோமானால் மெய்யான விடுதலையையும் சுகத்தையும் பெற்றுக்கொள்வோம். இயேசுவே சத்தியம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.